Hello friends, welcome to Nellai lovers.
நானே நான் என் பேரே சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தாண்டி டிங் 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 டிங்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வீட்டில் வந்து செல்வம் சேர்றதுக்கு பெண்களாகிய நம்ம வந்து ஒரு சில பயனுள்ள சிறிய எளிய த வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். நம்ம செய்கிற சின்ன தவறுகள்னால தான் நமக்கு வந்து கஷ்டங்கள் வந்து ஏற்படுது. அப்போது அந்த இதை எப்படி தவிர்க்கலாம், எந்த மா என்ன தவறுகள் செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். சரி, அந்த மாதிரி இதில் இப்போ நம்ம முதலாவது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. அதாவது நம்ம கஷ்டங்களை நினச்சி அழுது புலம்புவதும் கூடாது. முக்கியமாக சமையல் பண்ணும்போது பெண்கள் வந்து இதை தவிர்க்கணும். அதை அவாய்ட் பண்ணாலே நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சி த எப்போவுமே நிலைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டு பெண்களோ இல்லை எதிர் வீட்டு பெண்களோ அவங்களுடைய துயரங்களை நம்ம வீட்டில் வந்து சொல்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அதை கேட்காதீங்க. அவங்க வந்து உங்கள் வீட்டில் கண்ணீர் வடிக்கிறதுக்கும் விடாதீங்க. அப்படி இதை நீங்கள் தவிர்த்தாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம செல்வ செழிப்போடு வாழ்ந்து வாழலாம். அதுக்கப்புறம் இரண்டாவது நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னது அப்படின்னு சொன்னால், வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதை வாங்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டடாக அந்த வேர்டை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோன்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் தங்காது. ஸோ இதுவும் பெண்களாகிய நாம் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு எளிய டிப்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து அழுக்கு துணி அந்த மாதிரி இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அதை வந்து உடனே இது பண்ணிடுங்க. ஒரு அதுக்குன்னு ஒரு இடம் வச்சு அந்த இதில் போட்டு வச்சு அப்போ துணியை வந்து அப்பப்போ துவைச்சிருங்க. இந்த அழுக்கு துணி, அதுக்கப்புறம் இந்த கிழிந்த ஆடைகள், இந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணாதீங்க, வீட்டில் சேர்த்து வச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி இதை சேர்த்து வச்சாலும் மகாலட்சுமி அம்மையாரின் கோபத்துக்கு வந்து நம்ம ஆளாக நேரிடும். அதனால் அந்த மாதிரி இதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னதுன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ரூபாயாவது செலவு பண்ணி யாருக்கோ ஒரு ஒரு டீயோ இல்லை ஒரு சின்ன பலகாரமோ வாங்கி கொடுத்து அவங்களுடைய பசியாற்றுங்க. சின்னதாக ஒன்று உங்களால் முடிந்த தானம் நீங்கள் செஞ்சால் கூட நம்மளுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக அமையும். நம்ம வசதி தக்கதான் நம்ம நிறைய செய்யணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. பசியோடு இருக்கிறவங்களுக்கு எதை செஞ்சாலும் நம்ம வாழ்வு செல்வமயமாக மாறும்.
கால கால சாதுவான கால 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 முரட்டு கால நான் தாண்டி பாயும் சீகம் நான் தாண்டி.